ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரவையும் வெல்லமும் சேர்த்து சிம்பிளான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் அரைக்கப்பளவு துருவன வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வெல்லம் கொதிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாகுபதெல்லாம் வரணும்னு இல்லை. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவு பொட்டுக்கடலை, கால் கப் அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டா ரொம்ப பவுடராக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா உருகி வந்துடணும். நெய் நல்லா உருகி வந்துடணும். அரைக்கப்பளவு ரவை சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நெய் கூட சேர்ந்து இந்த அளவுக்கு வறுத்து விட்டுட்டேன். இது கூடவே நம்ம துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டேன் இந்த அளவுக்கு. இதில் நம்ம வடிகட்டி வச்சுட்டு வெள்ளைக்கரைசல் சேர்த்துக்கலாம். அரை கப் வெல்லம் சரியாக இருக்கும். ரொம்ப இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் வெல்லம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். ஸ்வீட்டு ரொம்பவே லைட்டாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாமே சேர்த்து செய்யறதுனால டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கேசரி செய்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. தண்ணிலாம் குறைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்துக்கிறேன். ரவையும் நல்லா வெந்து வந்துடும். வெல்லம் சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே healthy யாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது போல் தட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆற வச்சு எடுத்துட்டேன். இது போல் கையில் நெய் தடவி எடுத்துக்கோங்க. அதில் சின்னதாக உருண்டை எடுத்து நீங்கள் லட்டு ஷேப்பில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் கட்லட் ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கிறேன். பார்க்கவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் கையில் வச்சு உருட்டி எடுத்தோம்னா நமக்கு ஷேப் கிடச்சிரும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான சிம்பிளான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். S K yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.